அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, சந்திரனும் சூரியனும் உங்கள் ஜாதகத்தில். எந்த ஒரு ஜாதகமாக இருக்கட்டும், அந்த ஜாதகத்தில் சந்திரன் எப்படி இருக்கார், சூரியன் எப்படி இருக்கார் அப்படிங்கிறது நாம் அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இவர்கள் இருக்கக்கூடிய நிலைமையை பொறுத்து தான் ஜாதகருடைய வாழ்க்கை தராதரம் இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா புகழை குறிக்கக்கூடிய கிரகங்கள் இருவரும், ஒளியை தரக்கூடிய கிரகங்கள் இருவரும் தான். அப்போ இவர்கள் இருவரும் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் அமைந்து விட்டால் நிச்சயமாக அந்த ஜாதகம் ஏற்றமான ஜாதகம்தான், உயர்வான ஜாதகம்தான், எந்த பிரச்சனை வந்தாலும் மீண்டு வரக்கூடிய ஜாதகம்தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது சூரியனும் சந்திரனும் உங்கள் ஜாதகத்தில் யோகாதிபதியாகவோ கர்ணநாதனாகவோ எப்படி வந்தாலும் சரி, நிச்சயமாக அவர்கள் இருவரும் நல்ல நிலைமையில் இருந்து விட்டால் வாழ்க்கை சூப்பராக அமையும். ஏன்னா யோகாதிபதியோட நட்சத்திரத்தில் அதிகமான கிரகங்கள் இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும், கர்ணநாத நட்சத்திரத்தில் அதிகமான கிரகங்கள் இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். இவர்கள் இருவருமே ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்து விட்டால் அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் ஜாதகருக்கு நன்மையே பயக்கும் என்பது நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படின்னு அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான பலனை அப்படியே எல்லா ஜாதகத்தையும் பொருத்தி பார்க்க முடியாது. ஒவ்வொரு ஜாதகத்திலும் இருக்கக்கூடிய மற்ற கிரக அமைவுகளை சார்ந்து பலன்கள் நிச்சயமாக வேறுபடும். இருந்தாலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான தகவல் என்னன்னா, சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ மூல திரிகோண வீட்டிலேயோ நட்பு வீட்டிலேயோ எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நல்ல நிலைமையில் இருந்தால் ஜாதகருடைய ஸ்டேட்டஸ், அந்தஸ்து, புகழ், கௌரவம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் இந்த அமைவு ஜாதகத்தில் நல்ல பலனை தரும். நன்றி, வணக்கம்.